வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதை தவிர லாங் வீடியோவையும் பார்க்கும் பழக்கத்தை உண்டு பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த ஷார்ட் வீடியோவில் அதிகமாக பேச முடியாத காரணத்தால் நீங்கள் லாங் வீடியோவை தான் பார்க்க வேண்டும். அதில்தான் உங்களுக்கு எல்லா தெளிவும் கிடைக்கும். தற்போது புஷ்பராக கல்லை பற்றி பார்ப்போம். புஷ்பராக கல்லானது குரு என்ற கிரகத்துக்கு உண்டான கல். இது யார் அணியலாம், யார் அணியக்கூடாது என்பது இருக்கிறது. எந்த திசைகள் வந்தாலும் அந்த திசைக்குண்டான கல்லை அணிவது போல இந்த குரு திசை யாருக்கும் வந்துவிட்டால் குருவின் கல்லான புஷ்பராகத்தை அணியக்கூடாது. எப்படி இருந்தாலும் குருதசையானது எல்லோருக்கும் தொல்லை தரும், தோல்விகள் இருக்கும், துயரங்களும் கவலையும் இருக்கும், வியாதி கூட வரலாம். சில லக்னங்களுக்கு மட்டும்தான் குரு தன் திசையில் நல்லதை செய்யும். குருவின் பார்வை விசேஷமானது, மிக நல்லது. ஆனால் குரு திசை நல்லதல்ல. மேஷ லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்திற்கும் விருச்சிக லக்னத்துக்கும் மட்டும் சில நன்மைகளை குரு திசை செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். மிச்ச எல்லா லக்னங்களுக்கும், மிச்ச ஒன்பது லக்னங்களுக்கும் குரு திசை சிறப்பாக எதுவும் செய்யாது. எனவே குரு திசை வந்துவிட்டது என்ற காரணத்துக்காக புஷ்பராகம் அணியக்கூடாது. இப்படி புஷ்பராகம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது என்பதை பற்றி விலாவரியாக பார்க்க வேண்டும். ஜாதகத்தின் நிலைமையை அனுசரித்து ஆராய்ந்து பார்த்து தான் முடிவு எடுக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் லாங் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். போஸ்ட் செய்திருக்கும் லாங் வீடியோவை நீங்கள் பார்ப்பதற்கு முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை, பெல் பட்டனை கிளிக் செய்து பின்பு சர்ச் செய்து லாங் வீடியோவை பார்க்கவும். அதில் யார் எந்த லக்னக்காரர்கள் அணிய வேண்டும், எப்படி அணிய வேண்டும், அந்த குரு கிரகமானது என்னென்ன செய்யும், புஷ்பராகக்கல்லும் என்னென்ன செய்யும், அது யாரெல்லாம் அணிந்திருக்கிறார்கள் என்பது பற்றி விளக்கமாக அதில் பேசப்பட்டிருக்கிறது. எனவே லாங் வீடியோவை பார்த்து பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.